Hi everyone, so welcome to Mithu's Gardening. இது பார்த்திங்கன்னா ரெயின் லிலிஸ் தான். நான் ஒரு கஸ்டமருக்காக அப்ரூவ் பண்ணி வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து ஒரே கஸ்டமருக்காக எடுத்திருக்காங்க. ஸோ எவ்வளோ ஹெல்தி பல்ப்ஸ் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே குவான் கபின் தான், எக்ஸோட்டிக் வெரைட்டி பாருங்கள். எக்ஸோட்டிக் வெரைட்டிலே வந்து எத்தனை பேபிஸ் இருக்குது பாருங்கள். இதை சுற்றிலும் 3-4 பேபிஸ் கிட்டக்க இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வச்சோடனே சூப்பராக இந்த குட்டி குட்டியாக இருக்கிற எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு சூப்பராக மல்டிப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். Fast multiplier also Kwan Kabin. So இன்னும் இருக்குது, வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஓம் ஈம் அப்படிங்கிற வெரைட்டி. அந்த பெட்டல்ஸே வந்து லாங் லாங்காக இருக்கும். நான் இதுக்கு முன்னே ப்ளூம்ஸில் போட்டிருப்பேன். ஸோ அதுவும் கேட்டிருந்தாங்க. அடுத்து டார்லி ஜே, டார்லி ஜேலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்னோடய very very regular customer. So இவங்களுக்கு நான் இதை இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பல்பு, இதில் சின்ன பல்பும் என்கிட்ட இருக்குது தான். பட் நான் இவங்களுக்கு பெருசாக தான் எடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்தேன். வித் பேபிஸோடய இருந்தது. சரி ஓகே அப்படியே கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். எத்தனை பேபிஸ் இருக்குது பாருங்கள், மோர் தென் 10, கண்டிப்பாக மோர் தேன் 10. இங்கே இந்த பக்கமே 3, இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3, 8 இருக்குதுன்னு நினைக்கிறேன். 8 பேபிஸ் இருக்குது. அப்படியே வச்சோடனே சூப்பராக அந்த பாட் ஃபுல்லாக மல்டிப்ளை ஆகிடும். ரெண்டே பல்ப் தான் இவங்க அடுத்து வாங்கவே தேவையில்ல. அந்த மாதிரி எவ்வளோ இருக்குது பாருங்கள் பேபிஸ் எல்லாமே. சூப்பர் ஹெல்தி பல்ப் டார்லி ஜே. எனக்குலாம் இது நான் இது வரைக்கும் லேக்ஸ் கணக்கில் ரெயின் லிலிஸ் வாங்கியிருக்கேன். பட் யார்கிட்டையும் நான் இந்த மாதிரி ஒரு ஹெல்தி பல்ப் வாங்கினதே கிடையாது என்னோடய லைஃப்பில். நான் என்னோடய கஸ்டமருக்கு இந்த மாதிரி கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது அவங்க கையில் போயிட்டு அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றதையும் நான் பார்க்கணும். I am waiting. But இவங்க வந்து நார்த் இந்தியன் தான் பார்க்கலாம். But she is my regular, very very regular customer. I am happy. இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன், I am very happy to share to you this sister. Thank you. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பீமாங்கிற வெரைட்டி. இதுவுமே சூப்பராக அந்த பர்பிள் கலரில் இருக்கும். இதெல்லாம் அவங்க முன்னாடி அப்ரூவ் சொன்னோன்னே கிட்டத்தட்ட 1 வீக்காக சொன்னோன்னே அப்ரூவ் பண்ணி அப்படியே ட்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பீச் பேஸ்டல் பாருங்கள் எவ்வளோ பெரிய பல்பு அப்படின்னு சொல்லிட்டு. பீச் பேஸ்டல்ன்ற வெரைட்டி. சிண்டாவுமே வந்து அவங்க நல்லா பெரிய சைஸ் பல்ப் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதோடய சேர்த்து இந்த பேபியும் இருந்தது. நான் எடுக்கும்போது இந்த இடத்துல அப்படியே கட் ஆகிடுச்சு. பட் நான் அதை சேர்த்தே அவங்களுக்கு வச்சுட்டேன் அப்படியே. சிண்டா. நெக்ஸ்ட் இது பாருங்கள் ஆரஞ்சு காம்பஸ். ஆரஞ்சு காம்பஸ்லாம் அழகு பூ, அவ்வளோ ஆரஞ்சியாக செம்மையாக இருந்தது. ஸோ அதில் இந்த இருக்க பூத்த ஸ்டாக் இருக்கா. ஸோ பல்ப் சைஸும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரைஸும் அஃபோர்டபுள், பட் குவாலிட்டி செம்ம செம்ம க்யூட். அவ்வளோக்கு ரொம்ப ஹெல்த்தியான பல்ப்ஸாக அவ்வளோ கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். கோல்டன் மேங்கோ பாருங்கள் வித் பப்ஸோடையே பக்கத்தில் பேபியே வர ஆரம்பிச்சிருச்சு. கோல்டன் மேங்கோ ரராரி பாருங்கள், பக்கத்தில் பேபி பாருங்கள் எப்படி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் 2 பேபிஸ் இருக்குது. இது வச்சோடனே இந்த ரெண்டுமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது மதர் பல்ப். அடுத்து இந்த 3 சேர்ந்து ப்ரொபகேட் ஆகும்போது நமக்கு ஒரு பார்ட் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிடும். பிங்க் ஆக்டோபஸ் இதோட ஷேப்ஸும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஒரு சில பல்ப்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி லாங் லாங்காக இருக்கும். இது ரொம்ப குட்டியாகவும் இருக்கும். Pink octopus.
யானி பாருங்கள், யானி சைஸ் பல்புமே வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் ப்ளூம்டு பல்ப் தான். இந்த இருக்கா பூத்த ஸ்டாக்கு. ஸோ பூத்த ஸ்டாக்கோட தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டிஷா வாட்டா இதுவுமே பக்கத்தில் பேபி அண்டு ப்ளூம்டு ஸ்டாக். இது வந்து ப்ளூம் ஸ்டாக், இது பக்கத்தில் பேபி. லக்கி பிங்க் பாருங்கள், அதுவுமே அவங்க பூத்த ஸ்டாக்கோட தான் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், பல்ப் சைஸஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கா, ஹெல்த்தியாக. இந்த மாதிரி ஹெல்த்தி பல்ப்ஸ் வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணலாம். இது குவான் கவின் ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் இது ஆரஞ்ச், கோல்டன் ஆரஞ்ச் என்கே. இதுவுமே பக்கத்தில் பேபியோட எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பர் பல்பு. நெக்ஸ்ட்டு இது வந்து ரெட் லவ் ஸ்ட்ராம் எக்ஸோட்டிக் வெரைட்டி தான். இங்கே பாருங்கள், அழகு பூ ஆக்சுவலி ரெட் லவ் ஸ்ட்ராம்லாம் அதுலேயுமே பூத்த ஸ்டாக்கோட தான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு டுவாங் டவான், டுவாங் டவான்லேயுமே பாருங்கள் எவ்வளோ பெரிய பக்கத்தில் பேபியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பெரிய size bulb with bloomed stock. இந்த இருக்கா ப்ளூம்டு ஸ்டாக், இதுதான் பூத்த ஸ்டாக். அதாவது நீங்கள் பல்ப் வாங்குறீங்க அப்படின்னாலே இந்த பக்கத்தில் இந்த மாதிரி ஒன்று காஞ்சாலுமே ஒரு மாதிரி தனியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து ப்ளூம்டு ஸ்டாக்கு. நீங்கள் இருக்கா இல்லையான்னு கூட செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா பியூட்டி ஆஃப் ரெயின். இங்கே பட் இருக்குது, இதுக்கு முன்னே பூத்த ஸ்டாக்கும் இருக்குது. இதெல்லாம் போன வாரமே அவங்க எனக்கு புக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டனால நான் அதை அப்ரூவ் பண்ணிவிட்டு நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. பேலன்ஸ் எல்லாம் இன்றைக்கி அப்ரூவ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸோட்டிக்லேருந்து பேசிக் வெரைட்டி வரைக்கும் இவங்க என்கிட்ட தான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. I feel very happy to share to her. இன்னுமே நிறைய வெரைட்டிஸும் அவங்க ஆர்டர் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே சேர்த்து பேக் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி ரெயின் லில்லிஸ் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். ரெயின் லில்லிஸோட யூனிக்னஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, அது நீங்கள் ஒன் வீக் எங்கேயோ வெளில போயிட்டீங்க, தண்ணியே விடலை அப்படின்னாலுமே கண்டிப்பாக பல்ப் உள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் தண்ணி விட்டோன்னே சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ ரெயின் லில்லிஸ் நம்ம வளர்க்குறது ரொம்ப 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 ஈஸி டு கேர், மெயின்டைன் எல்லாமே. நான் பூச்செடி வளர்க்கணும், பட் என்னால் ரொம்ப வேலை பார்க்க முடியாது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு பெஸ்ட்டு. ரெயின் லில்லிஸாக இருக்கட்டும், அடினியம்ஸாக இருக்கட்டும், மற்ற ஃப்ளவரிங் பிளான்ட், இப்போ ரோஸ் பிளான்ட்டே வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன் வீக் நீங்கள் தண்ணி விடலை அப்படின்னா கண்டிப்பாக அது போயிடும். ஸோ ரெயின் லில்லிஸ் அதனால தான் இருக்க இருக்க மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும்போது அதோட ப்ரைஸஸும் டவுன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் ரெயின் லில்லிஸோட மார்க்கெட் ப்ரைஸ். அண்ட் இன்னும் நிறைய நிறைய வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்குது ஹைப்ரிடைஸ் பண்ணும்போது. ஸோ ரெயின் லில்லிஸ் வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.